ஹாய். வணக்கம். Hi Bharathiraja, hi. Good morning, very good morning. நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன். ஓகே. சாப்பிட்டாச்சா? என்ன பண்றீங்க? நீங்க நல்லா இருக்கீங்களா? ம், நல்லா இருக்கேன். என்ன பண்றீங்க? சாப்பிட்டீங்களா? இல்லை, இனிமேல் தான் சாப்பிடணும். நீங்க சாப்பிட்டீங்களா? ஊருக்கு வந்துட்டுருக்கேன். ஊருக்கு வந்துட்டுருக்கேன். ஹலோ அக்கா. என்ன சேலஞ்ச் டுடே your subscribe? நல்லா இருக்கீங்களா?
சேலஞ்சா? என்ன challenge? Challenge ready now, yes or no? என்ன சேலஞ்சுன்னு சொல்லுங்க. அப்பதானே எஸ் ஆர் நோவான்னு சொல்ல முடியும். என்னன்னு சொல்லுங்க. சொல்லுங்க, என்ன சேலஞ்ச்? புரியல. ஈஸி டாஸ்கா? என்னன்னு புரியலையே. எனக்கு புரியலையே அந்த டாஸ்க்கு. ரெடி சொல்லுங்க. என்னன்னு என்ன என்ன சொல்றீங்க? புரியல. என்ன பண்ணுவோம்? ஓ! துப்பட்டா வச்சு ஃபேஸ கவர் பண்ணணுமா? ரொம்ப கொடூரமா இருக்கா? என்னது? ஐயோ! பாரதி ராஜா நீங்க என்ன சொல்றீங்க? புரியல. என்னங்க இப்படி ஹிந்திலலாம் வருது? எனக்கு ஹிந்தி தெரியாதே! ஹிந்தி தெரியாது. ஏன்னா ஹாய் சொல்றேன். ஹாய். ஆறுமுகம் ஹாய். என்ன துப்பட்டா வச்சு ஃபேஸ் கவர் பண்ண தானே? சரி இருங்க பண்றேன். பேய் மாரி இருக்குமே பரவாயில்லையா? ம். ஓகேவா? பார்க்க சகிக்கலையா? அதான் இப்படி ஒரு டாஸ்கா?
1,00,000 பேர் வரலன்னா அவன கொன்று. ஓ! என் ஃபேஸ மூடுனா 1,00,000 பேர் வருவாங்களா? ஓ! அதுக்கு தான் மூட சொல்றீங்களா? You from? நான் வந்து Ponnamaravathi. Hi, good morning. Good morning Arumugam. நான் வந்துட்டேன். வாங்க. நல்லா இருக்கீங்களா? பாய். ஒய்? ஏன் என்னாச்சு? நீங்க சொன்ன மாரி தான் செஞ்சேன்ல. துப்பட்டா வச்சு கவர் பண்ணல. அப்புறம் என்ன? ஃபேஸ் அவ்வளோ கொடூரமா இருக்கா? அதான் இப்படி ஒரு டாஸ்க்கா? ஏதோ இருக்கேன். ஏன் என்னாச்சு? ஏன் இவ்வளோ விரக்தி உங்களுக்கு வாழ்க்கையில? அப்படிலாம் இருக்கக்கூடாது. ஏன் என்னாச்சு ஆறுமுகம் உங்க லைஃப்ல? ஏன் ஒரே சோகமா? சோகம் யாருக்கு இல்ல? வாழ்க்கைனாலே சோகம் இருக்க தானே செய்யுது. ம். எல்லாத்தையும் கடந்து வர்றது தானே வாழ்க்கை. இனிய காலை வணக்கம். தங்களின் யூடியூப் சேனல் விரைவில் வளர்ச்சி அடைய வாழ்த்துக்கள். Thank you, thank you Sivakumar. வேணாம். ஆறுமுகம் வேணாம். என்ன வேணாம்? ஏன் வேணாங்கிறீங்க? நோ. ஒய்? சுவாதி, ஏன் என்னாச்சு? ஏன் வருத்தப்படாதீங்க. என்ன பண்ணணும் சொல்லுங்க. சரி, ஓகே. சாப்பிட்டீங்களா? ஆ, சாப்பிட்டாச்சு. இல்ல, இனிமே தான் சாப்பிடணும். பழக்க தோசத்துல சொல்லிட்டு இருக்கேன். ம். சுவாதி, என்னாச்சு? ஏன் கோவமா போறீங்களா? கோவிச்சுட்டு போறீங்களா? என்னாச்சு சொல்லுங்க. நீங்க எல்லாரும் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க?
என்ன யாருமே பதில காணோம். பேசுங்க. நீங்க ஆன்சர் பண்ணாதானே அடுத்து நான் பேச அப்படி ஒரு ஃப்ளோல போக முடியும். நீங்க இப்படி ஒரே நிசப்தமா இருந்தீங்கன்னா, அப்புறம் நான் என் முகத்தை தானே நானும் பார்த்துட்டு இருக்கணும். அது வேற கொடூரமா இருக்கு. எல்லாருமே போயிட்டீங்களா? யாராவது இருக்கீங்களா? இருந்தா ஒரு ஹாய் சொல்லிட்டு போங்க. ஆறுமுகம், நான் இப்பதான் இன்னும் சாப்பிடல. ஆறுமுகம், நான் இன்னும் இப்பதான் ஒர்க் முடிஞ்சு வந்தேன். இன்னும் சாப்பிடலன்னு சொல்லியிருக்காரு. ஓ! சூப்பர். காலையில வேலைக்கு போயிட்டு வந்திருக்கீங்க. வாழ்த்துக்கள். சிவகுமார், உங்களைப் போலவே முகம் அமைப்பு கொண்ட பெண் எங்கள் கிராமத்தில் உள்ளார். ஓ! அவர்களை பார்க்கும்போது உங்கள் ஞாபகம் வரும். அப்படியா? Eswaran, hi. Hi Eswaran. Arumugam, I am புதுக்கோட்டைக்காரன். நீங்க புதுக்கோட்டையா? நாங்களும் புதுக்கோட்டை டிஸ்ட்ரிக்ட் தான். ஓ! சரி, சரி. ஆமா, ஆமான்னு சொல்லியிருக்காரு. Okay, okay. எந்த ஊர் நீங்க? நாங்க வந்து பொன்னமராவதி பக்கம். பொன்னமராவதி பக்கத்துல ஒரு குட்டி கிராமம். கொன்னையூர் பக்கத்துல. ஈஸ்வரன் என் நீங்க எந்த ஊரு? சிவகுமார், தங்களின் அனைத்து வீடியோக்களும் மிக யதார்த்தம் உள்ளது. வாழ்த்துக்கள். நன்றி, நன்றி, நன்றி.
ஈஸ்வரன் ஓகே. ஆறுமுகம். ஆமா. புதுக்கோட்டை டு பொன்னமராவதி. ம். அப்படிதான். நீங்க எந்த ஊரு? என்ன ஒர்க் பண்றீங்க? என்னாச்சு? ஏன் இவ்ளோ கொடூரமா வரீங்க? அச்சச்சோ! ஏன் கோவமா? ஏம்மா? ஏம்மா என் மேல கோவம்? ஆறுமுகம். அரசமலை வில்லேஜ். ஆமா. அரசமலை தான். எப்படி தெரியும் உங்களுக்கு? ஒரு நேம் சொல்லுங்க. நீங்க ஏன் கோவிச்சுட்டு போறீங்க? ஏம்மா? <laughs> ஓ! லைவ் ஃபுல்லாவே கவர் பண்ணணுமா? இது என்ன இருக்கே? ம். ஆறுமுகம். ஒரே ஒரு ஊர்க்காரங்களுக்கு தெரியாதா? ஓ! அப்படியா? எங்க ஊர் தானா நீங்க? Please sister, please sister. சரி, என்னங்க இப்போ கவர் பண்ணணும் அவ்வளோதானே? வீடியோ ஃபுல்லா கவர் பண்ணணுமா? சரி போங்க, எல்லாரும் போங்க. ஊர விட்டு போங்க. பேய் மாரி இருக்கா? இப்படியெல்லாம் நீங்க டாஸ்க் குடுக்கலாமா? ம். ஒரு நியாயம் வேண்டாமா? ம்.
Please sister. Sister, பாவம் இல்லையா நானு? ஆ. Request me. ம். என்னங்க இப்படி ஒரு கொடூரமான ஒரு இதா இருக்கு, டாஸ்கா இருக்கே சிஸ்டர். Just challenge. Video ஃபுல்லாவே இருக்கணுமா? ஆல்ரெடி அப்படிதானே இருக்கீங்க. என்னங்க இப்படி பண்ண சொல்றீங்க சிஸ்டர்? சரி, அப்புறம் எப்படி நான் கவர் பண்ணிட்டேன்னா, அப்புறம் எப்படி நான் படிக்கிறது? ம். சரி விடுங்க, கவர் பண்றேன். யாராவது குழந்தைங்க பார்த்தா பயந்துருவாங்கல்ல. ம். லைஃப்ல கவர். என்ன சிஸ்டர் நீங்க இதையே சொல்லிட்டு இருக்கீங்க? குழந்தைங்க பாவம் இல்லையா? பார்த்தா பயந்துட மாட்டாங்களா? Hi. Satish hi. Please sister. Please sister, என்ன விட்டுடுங்க. உங்க டாஸ்க் ரொம்ப ரொம்ப ஹார்டா இருக்கு.
ஆறுமுகம். ஆமா, ஆமா. என்ன இப்போ ஆமா, ஆமாங்கிறீங்க? பூச்சாண்டி மாதிரி இருக்கு. பார்த்தீங்களா? இருக்குல்ல. சின்ன பசங்க பார்த்தா பயந்துருவாங்கல்ல. அந்த சிஸ்டர்ட்ட சொல்லுங்க. இப்படி ஒரு சேலஞ்ச் குடுக்குறாங்க. போயிட்டாங்க போல. சிஸ்டர் இருக்கீங்களா? சரி. ஓகே. பாய். நாளைக்கு பார்க்கலாம். எல்லாரும் நல்லா சாப்பிடுங்க. எல்லாரும் சேஃபா இருங்க. Okay bye.